வந்து உணவு கட்டுப்பாட்டில் உறுதியாக இருக்கணும்னா உடற்பயிற்சி கண்டிப்பாக பண்ணணும். உடற்பயிற்சி பண்ணால் தான் உணவு கட்டுப்பாட்டில் உறுதியாக இருக்க முடியும். ஏன்னா உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி இவங்கெல்லாம் சொந்தக்காரங்க, ஒன்றோட ஒன்று நண்பர்கள். அதனால் உணவு கட்டுப்பாடு, அப்புறம் வந்து உடற்பயிற்சி செய்வது. உடற்பயிற்சி செஞ்சால் தான் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பதற்கான மன வலிமை, நம்ம மேலே ஒரு தன்னம்பிக்கை எப்போ வரும்? உடற்பயிற்சி பண்ணும்போது தான் வரும். உடற்பயிற்சி எதுவுமே பண்ணாமல் யாராலையும் உணவு கட்டுப்பாட்டெல்லாம் அவ்வளோ ஈஸியாக கடைபிடிக்கவே முடியாது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சுகர் பேஷண்ட் வந்தவங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாக்கிங்லாம் போவாங்க. ஏன்னா அவங்க உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கணும். அதனால தான் இயல்பாகவே அவங்க வாக்கிங்லாம் நடைப்பயிற்சிலாம் செய்கிறாங்க. நடைப்பயிற்சி ஏன் செய்கிறாங்க? இப்போ சுகர் பேஷண்ட்லாம் பார்த்தீங்கன்னா, நோயாளிகள் பார்த்தீங்கன்னா நடைப்பயிற்சி செய்வாங்க. அப்போ எதுக்காக நடைப்பயிற்சி செய்கிறாங்கன்னா, அவங்க உணவு கட்டுப்பாட்டையும் கடைபிடிப்பாங்க. அவங்க நடைப்பயிற்சி பண்ணால் தான் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பதற்கான ஒரு ஆர்வம் அவங்களுக்கு வரும், ஒரு மன உறுதி, தன்னம்பிக்கைங்கிறது வரும். அதுவே நல்லா பார்த்தோன்னா அந்த நோயால் பாதிக்கப்பட்டவங்க, சுகரால் பாதிக்கப்பட்டவங்க உடற்பயிற்சி பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களால வாயை கட்டுப்படுத்த முடியாது. அவங்க கண்டதையும் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. சிலர் அப்போ வந்து சில நோயாளிகள் நடைபயிற்சி செய்வாங்க. அதே நேரத்தில் அவங்களால உணவு கட்டுப்பாட்டையும் கடைபிடிக்க முடியும். யார் உடற்பயிற்சி செய்யலையோ அவங்க நோயாளியாக இருப்பாங்க. நோயாளியாக இருந்தாலும் அவங்க உணவு கட்டுப்பாட்டை, அவங்க உடற்பயிற்சி செய்யலைன்னா அவங்களால உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியாது. அதனால் உடற்பயிற்சியும் உணவு கட்டுப்பாடும் நண்பர்கள். நீங்கள் வந்து உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கணுமா? அப்போ உடற்பயிற்சி என்கிற நண்பனையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டால் தான் நீங்கள் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியும். இல்லைன்னா முடியாது.